Premalatha Vijayakanth அவர்கள் பேசியது மாதிரி எந்த ஆதாரமும் இல்லை. அதை அந்த கட்சிக்காரங்களே மறுத்துட்டாங்க.
சார், எல்லா செய்திகள்லையும் வந்துடுச்சு.
சார், நீங்க ஒரு பொய்யான செய்தியை இப்படியே பரப்பி விட்டா அது உண்மையாயிருமா என்ன?
அவங்க எதிர்கட்சிக்கு குற்றம் சொல்றதுதான் வேலைன்னு சொல்லலாம். இவங்க கூட இருக்கிறவங்க சார், இவங்க வந்து எதுக்கு வெறுமனே குற்றச்சாட்டை சொல்லணும்?
யாரு கூட இருக்கிறாங்க இப்போ?
தேமுதிகவை சொல்றேன்.
அவங்க யாரு கூட இருக்கிறாங்கன்னு தெரியல சார்.
இல்லை சார், அந்த தேர்தலை அதி அதிமுகவோட சேர்ந்து ஃபேஸ் பண்ணவங்க தானே, அந்த வகையில கேட்குறேன்.
திமுகவோடவும் பேசுறாங்கன்றாங்க. இருக்கலாம் இருக்கலாம். உங்களுக்கு தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலையே, அப்புறம் ஏன் கூட சேர்ந்தீங்க? செய்தி சேனல்ல வரக்கூடிய செய்திகளை நம்ப தயாராக இல்லை. காரணம், அவர்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யை பரப்ப முயற்சிக்கிறார்கள்னு மக்கள் புரிஞ்சதுனாலதான் எல்லாரும் காசு கொடுக்காட்டி வரமாட்டாங்கப்பா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆகவே இது யதார்த்தமான உண்மை.
அப்போது அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அது உண்மையா இல்லையான்னு போய் கூட்டத்துல கூட்டத்துல அது எனக்கு தெரியலைங்க.
யதார்த்தம் எல்லா கட்சிகளும் அப்படிதான்ற வகையில அதிமுகவும் அப்படிதான் அக்செப்ட் பண்ணிக்கலாமா?
கூட்டத்துல பங்கேற்கிறவங்கிட்ட போய் பேட்டி கேட்டாதான் தெரியும். ஆகவே சில திரைமறைவு வாழ்க்கை வாழ முடியாது இனிமேலுக்கு.
அப்ப இந்த இடத்துல அப்ப இந்த இடத்துல திமுகவுக்கு கூட்டம் போடுறத கூட இருநூறு ரூபாய் உடன்பிறப்பு ஊபி இப்படிலாம் சொல்றாங்க. அப்படி அப்ப இனிமே வந்து அப்படி சொல்லக்கூடாது.
மே மாசம் எடுத்த போட்டாவை பக்கத்துல வச்சு அங்க தண்ணியே இருந்திருக்காது, அந்த பா பாலம் மூடித்தான் கிடக்கும். இப்ப இது எது உண்மை? இப்ப எல்லாமே இது போன்ற ஒரு மூளை செலவை, ஒரு தவறான ஒரு செய்தியை சொல்லி
எதிர்கட்சி ஆதரவு ஊடகங்கள் சொல்வதும் அப்ப இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம்ல.
நீங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஏ நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் அது கரெக்டு.
நீங்க ஆளும் கட்சிக்கு வந்து ஒரு கால் காழ்ப்புணர்ச்சியோட நீங்க இந்த இது பண்றீங்க.
தனி கட்சி ஆரம்பிச்சு எதிர்த்து வெற்றி பெறவும் முடியவில்லை அப்படின்னா, இல்ல நாங்க நினைச்சா அவரை நாங்க சரிச்சிருவோம், ஆட்சிக்கு வரவிடாம கெடுத்துருவோம், இது என்ன ஒரு எதிர்மறையான அரசியல்? நம்ம ஒரு பொதுக்கூட்டத்தையே கூட்ட முடியலையே, பொதுக்குழுவே கூட்ட முடியலையே. இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா சிரமங்கள், கஷ்டம் என்பதை தாண்டி அரசியல்ல கஷ்டம்தான் வாழ்க்கை, எல்லா சிரமங்களையும் ஒருவர் தாங்கிக் கொள்வார். ஆனால் கட்சியை மட்டும் மூன்று பேருக்கு பங்கிட வேண்டும் என்றால் அந்த கட்சி
எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்ன்ற அந்த வார்த்தையை உதிர்க்கவே மாட்டேங்கிறாரு.
தவறு. மன்னிக்கவும், நெறியாளர் நெறியாளர் கேட்ட கேள்வி தவறு. முதல் முறையா அவர் சொன்னதே, அப்புறம் ஒரு முறை கூட இல்லை.
இல்ல இல்ல அதான் அதை தவிர்த்து தான் சொல்றேன்.
நீங்க
இல்ல இல்ல முதல் முறை சொன்னாரு, அதற்கப்புறம் வர இப்ப நிறைய பேட்டிகள் கொடுத்தாரு.
முதல் முறை சொல்லுவதுதான் வெற்றியை தரும். நீங்க ஒவ்வொரு முறையும் பேசிட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் உங்க உள்மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு அர்த்தம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் திரு agneeswaran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத்.
சார், இப்போ முக்கியமாக இப்போ அதிமுக தொடர்பான சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நான் அதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அதிமுகவோடு கூட்டணியில் இருப்பவர்கள் தான், பட் இப்போதைக்கு இருக்கிறாங்களா இல்லையான்ற அளவுக்கு டவுட் இருக்கிற தேமுதிகவை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது ராஜ்யசபா சீட் கொடுக்குறேன்னு சொல்லி நம்ப வச்சு முதுகில் குத்தியவர் எடப்பாடி பழனிசாமின்னு தன்னோட கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அவங்க பேசியிருக்கிற ஒரு செய்தி இப்போ பேசுபொருளாயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இந்த இடத்துல பிரேமலதா அவர்களுடைய இத்தகைய பேச்சு இந்த சுச்சுவேஷன்ல எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியது மாதிரி எந்த ஆதாரமும் இல்லை. அதை அந்த கட்சிக்காரங்களே மறுத்துட்டாங்க.
எல்லா செய்திகள்லையும் வந்துடுச்சு.
சார், நீங்க ஒரு பொய்யான செய்தியை இப்படியே பரப்பி விட்டா அது உண்மையாயிருமா என்ன? அப்படியெல்லாம் அவர்கள் எந்த இடத்துலயும் அவர்கள் செய்யவே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் இப்படி பேசியிருக்காங்களா? இல்லையே
அங்கே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, காசு கொடுத்து கூட்டம் கூட்டினது அப்படின்றது தொடர்பாக.
சார். நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் காசு கொடுக்காம வந்து கூட்டம் கூட்டினா கூட்டமே வராது சார் அரசியல் கட்சிகளுக்கு.
விஜய்க்கு வருது.
எது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அப்ப விஜய் காசு கொடுத்தா கூட்டுறாரா?
அவங்க சொன்னது என்ன? எல்லாரும் அப்படித்தான், எல்லா அரசியல் கட்சியும் அப்படித்தான் அப்படித்தானே சொல்லிருக்காங்க.
தேமுதிக மட்டும் விதி மட்டும் விதிவிலக்கு அப்படின்றாங்க.
அவங்க மட்டும் விதிவிலக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அது அரசியல் கட்சி தானே, தன்னார்வ தொண்டு நிறுவனம் இல்லையே.
கிடையாது.
அப்புறம் எல்லா பேரும் சொல்லி வச்சதுக்கு பிறகு அப்புறம் நான் மட்டும் நிரபராதி என்றால் நீங்க கூட்டமே கூட்டலையா? இல்ல அடுத்தவங்க கூட்டம் கூட்டுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இதுல இந்த இரண்டாவது குற்றச்சாட்டு தொடர்பாக நம்ம பேசலாம். பட் அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த நிகழ்வுன்றது உண்மைதானே. ராஜ்யசபா சீட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்றதுன்றது
அதெல்லாம் கடந்த கால விஷயங்கள். இப்ப நீங்க நேத்து நடந்த விஷயமா சொன்னீங்க. அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல. நடக்காத ஒரு நிகழ்வை வந்து நம்ம விமர்சிப்பது தவறு, அவ்வளவுதான்.
இல்லை. இந்த ராஜ்யசபா சீட் கொடுக்குற குடு அதிமுக அப்போ கொடுக்கவே இல்லை, ஐ மீன் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா?
அது பத்தி அது இப்ப பேச வேண்டிய அவசியமே இல்லையே.
இல்லை, ஏன்னா அது அதிமுகவோட கிரெடிபிலிட்டி, இபிஎஸ் மீதான கிரெடிபிலிட்டியில தானே அடி வாங்குது.
அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் வந்து ஒவ்வொரு ராஜ்யசபா சீட்டா கொடுத்துட்டு அப்புறம் அந்த கட்சிக்கு யார் கொடுப்பா சொல்லுங்க? காங்கிரஸ் கொடுக்குமா? பாஜக கொடுக்குமா? பாஜக யாருக்காவது பிற மாநில கட்சிகளுக்கு கொடுத்து ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்கா? அல்லது தமிழ்நாட்டில இருந்து யாரையாவது அப்படி ஆக்கியிருக்கா? மரியாதைக்குரிய மறைந்த இல கணேசன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினராக எங்கிருந்து ஆக்குனாங்க? ஆகவே இங்க வந்து ஏற்கனவே சரி, அப்படி அதிமுக பிற கட்சிகளுக்கு கொடுக்காத கட்சியா? தமாகவுக்கு கொடுத்தாங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்தாங்கல்ல, கொடுத்தவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யாரு கூட போய் நின்றாங்க? கொடுத்த அதிமுக கூட நின்றாங்க. ஆகவே அதிமுகவை நீங்கள் தான் முதுகில் குத்தி விட்டு பிற கட்சியோட போய் சேர்ந்தீங்க. அதிமுக என்றைக்கும் யாரையும் அப்படி செய்யவே செய்யாது. பல கட்சிகளை அங்கீகாரம் கொடுத்த கட்சி அது, விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சிகளா இருக்கட்டும், எந்த கட்சியை ஏன் தேமுதிக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், எதிர்கட்சி அந்தஸ்து வரைக்கும் அதிமுக கூட்டணியோட போனதுனாலதான் அவர்கள் வந்தார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆகவே அதிமுக எந்த ஒரு இயக்கத்தையும்
இல்லை, அதான் இப்போ தேமுதிக வந்து முன்னாடி இருந்த ஜெயலலிதா அவர்கள் வரைக்கும் எந்த குறையும் சொல்லலை. இப்போ இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தான் குறை சொல்கிறாங்க.
நீங்க நான் எப்படி கேட்கிறேன், நீங்க யாருக்காவது அப்படி சீட்டு கொடுத்துருக்கீங்களா?
கொடுக்குற அளவுக்கு அவங்க பெரிய கட்சி இன்னும் வரல. இல்லை இல்லை அதுக்காக சிறிய கட்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம விட்டுறலாமா என்ன?
அப்ப பேசாம இருக்க வேண்டியதானே? அதுக்காக சிறிய கட்சி இருக்கிறீங்கன்றதுக்காக பெரிய கட்சி கூட எல்லா ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க
இல்லை, எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தானே வாக்குறுதி கொடுக்குறாரு, அதனால தானே கேட்குறாங்க.
சார்? அது வாக்குறுதி உண்மையா இல்லையா?
ஏன்னா சார் அப்படி இல்லாமல் இருந்தால் ஒரு கட்சி தலைவர் மேலே இப்படி கொடுக்க இப்படி குற்றச்சாட்டு சொல்ல முடியாது இல்லைங்க சார்.
கொடுத்தது இல்லையா? அது உண்மை இல்லையே.
அதுவும் அப்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் அப்பத்திலேருந்து இப்போ வரைக்கும்
அது உண்மையா? அது உண்மையா தெரியல. அவங்க பேசுனது உண்மையா தெரியல
அது பொய்யா இருந்தால் எடப்பாடி பழனிசாமி மறுத்து இருக்கணும்ல.
சார். ஏ சார், இதேதான் வேலையா?
இல்லை சார்,
தமிழ்நாட்டுல ஒரு பொய்யை சொல்லி விடுவீங்க, அதை மறுக்கணும். அப்படி மறுக்கலைன்னா அவர் மறுக்கல, அதனால அது உண்மை. என்ன சார் இது? நமக்கு ஒரு தர்மம் வழியில போகணும் சார்.
இல்லை சார், இல்லை இல்லை சார்,
இல்ல அவங்க உங்களை அப்படி சொல்லிட்டாங்க, உங்களை அவங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதனால நீங்க அவங்கள மறுத்து பேசல, அதனால நீங்க அது உண்மைதான் அப்படி சொல்ல முடியாது.
இல்லை நீங்கள் எதிர்கட்சியிலேருந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா கூட நீங்கள் இப்படி சொல்லலாம், அவங்க எதிர்கட்சிக்கு குற்றம் சொல்கிறது தான் வேலைன்னு சொல்லலாம். இவங்க கூட இருக்கிறவங்க சார், இவங்க வந்து எதுக்கு வெறுமனே குற்றச்சாட்டை சொல்லணும்?
யாரு கூட இருக்கிறாங்க இப்போ?
தேமுதிகவை சொல்கிறேன், தேமுதிகவை தான் சொல்கிறேன்.
யாரு கூட இருக்கிறவங்க? அதான் சார், யாரு கூட இருக்கிறவங்கன்றீங்களா?
அதிமுக கூட அதிமுக கூட இன்னும் அவங்க அவங்க தங்களோட நிலைப்பாடு அறிவிக்கல, எந்த கூட்டணிக்கு போகிறேன்னு அது ஜனவரியில் சொல்லியிருக்காங்க.
யாரு கூட இருக்கிறவங்க? யார் சொன்னது? எப்ப அறிவிப்பாங்க? அப்ப அவங்க கூட இருக்கவே இல்லையே சார். அவங்க யாரு கூட இருக்கிறாங்கன்னு தெரியல சார்.
இல்லை சார், அந்த தேர்தலை அதி அதிமுகவோட சேர்ந்து ஃபேஸ் பண்ணவங்க தானே, அந்த வகையில் கேட்குறேன்.
திமுகவோடவும் பேசுறாங்கன்றாங்க. இருக்கலாம் இருக்கலாம். உங்களுக்கு தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலையே, அப்புறம் ஏன் கூட சேர்ந்தீங்க? ஆயிரம் கேள்விகள் எல்லோரும் எழுப்ப முடியும், அது இங்க முக்கியம் இல்ல. நீங்க ஒரு மனிதன் ஒரு குதிரையில ஓடுற ஓடுகிற போது ஒற்றை குதிரையில் ஏறினால் அது கரெக்டா போய் பாதையில கரெக்டான இடத்துல சேர்த்து விடும். நீங்க ரெண்டு குதிரையிலையும் சவாரி செய்கிறீர்கள். திமுகவுடனும் பேசுகிறீர்கள் என்று செய்தி வருகிறது, அதிமுகவுடையும் நாங்க ஜனவரி மாசம் அறிவிப்புன்றீங்க, இல்லை எங்களுக்கு கொடுக்கலன்றீங்க. என்னதான் நிலைப்பாடு? நாங்கள் தான் இன்றைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா வழியில் செயல் செயல்படுகிறோம்னு சொல்றீங்க. எப்படி இது? யாரை நம்பி யார்? ஆனால் அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இரட்டை இலை சின்னம், தமிழக மக்கள், இவர்களை வைத்துத்தான் அரசியல் களம்.
அவர்கள் சொல்வது போல அந்த குற்றச்சாட்டோடு சேர்த்து சொல்றது தான். இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு முன் ஒரு பேச்சு பின் ஒரு பேச்சு இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் யாரும் இப்போ கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க குற்றம் சேர்த்து தான் சொல்றாங்க.
அது நீங்களாக உங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக இது போன்ற பெரிய கட்சிகளை குறை கூறுவதனால் நாமளும் அவர்களைப் போல அப்படின்னு இந்த சமுதாயத்தில் ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது ஏற்பக்கூடியதில்லை. டொனால்டு ட்ரம்ப் எலான் மஸ்க் ஒன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க, பிரிஞ்சாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது மாதிரி தான் அரசியலுக்கு ஒற்றை நிலைப்பாடு இனிமேலுக்கெல்லாம் இருக்க இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவங்க அந்த கட்சியோட சேர்ந்துருவாங்களே.
என்ன இருந்தாலும் சொல்வது போல பெரும் கட்சி அதிமுகலாம் பெரிய கட்சி, என்னக்கா இருந்தாலும் எந்த ஒரு கூட்ட எலெக்ஷன்லையும் அவங்கள மூலமாக நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற புரிதல் வந்து தேமுதிகவுக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வெறுமனே குற்றச்சாட்டு சொல்ல முடியாது இல்லையா? நான் அதனால தான் திரும்ப திரும்ப கேட்கறது.
குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சொல்லவே இல்லையே, அந்த குற்றச்சாட்டே பொய்யே. ஒரு காற்றில் வரக்கூடிய செய்தி எல்லாம் உண்மையாயிருமா?
ராஜ்யசபா சீட்
அப்ப மக்களை எப்போதுமே ஏதாவது ஒரு பொய்யை பேசி அது உண்மையாக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பதுதான் தர்மமா அறமா செயலா அப்படின்றத மக்கள் பார்ப்பாங்கல்ல. இந்த நாட்டில் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செய்தி சேனல்ல வரக்கூடிய செய்திகளை நம்ப தயாராக இல்லை. காரணம், அவர்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யை பரப்ப முயற்சிக்கிறார்கள்னு மக்கள் புரிஞ்சதுனாலதான் ஏறத்தாழ நாற்பத்தைந்து விழுக்காடு அவங்க அவங்க செல்போன்ல இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள் செய்திகளை நம்புகிறார்கள். போதுமா? ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பேசினா அது உண்மையாயிரும். அதுக்கு முயற்சி பண்றாங்க தமிழ்நாட்டில். நாங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பாத்தீங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடஞ்சு போச்சு. அதுல ஐயா மருத்துவர் யாருக்கு ஆதரவு, ஜூனியர் ஐயா யாருக்கு ஆதரவு? இது இது இதுவா இந்த நாட்டில் பிரச்சனை? தூய்மை பணியாளர்கள் எம்பிட்டு பிரச்சனைகள் இருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் வரல, பெட்ரோல் விலை எவ்வளவு இதாயிருச்சு, நீங்க எரிவாயு ஒரு சிலிண்டருக்கு நூறுரூவா குறைப்பண்ணீங்க, நாலரை வருஷம் ஆச்சு இன்னும் குறைக்கல. அதை பத்தி யாராவது பேசுறீங்களா? ஆமா தெரியாம சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு அரசியல் மக்களை காப்பதற்காக இல்ல, அரசியல் கட்சிகளை காப்பது பெரும் போராட்டமா இன்னைக்கு இருக்கு.
நீங்கள் சொல்கிற இந்த குற்றச்சாட்டுகள் பற்றியும் நம்ம பேசுவோம் சார். ஐ மீன் இந்த விஷயங்கள் பற்றியும் பேசுவோம். நான் அதில் அந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ரெண்டு விஷயம் வச்சுருக்கிறாங்கன்னு. முதலாவது தான் வந்து இந்த நம்ப வயிற்று முதுகில் குத்தியது, அது சில விஷயங்கள் சொல்லிட்டீங்க, ஓகே. அவங்க காசு கொடுத்து கூட்டம் கூட்டுகிறார்கள் அப்படின்னு அந்த சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்போது ரீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க, அவங்களோட I think அந்த முதல் கூட்டம்னு நினைக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் கூட்டம் அந்த புதுக்கோட்டை அங்கே நடக்கிற இடத்துல இடத்துல ஒரு காசு கொடுக்குற வீடியோ ஒன்று, இல்லை முதல் கூட்டம் இல்லை, எஸ் முதல் கூட்டம் இல்லை, புதுக்கோட்டையில் நடந்த இது விஷயம்.
இல்ல, முதல் கூட்டம் முதல் கூட்டம் வந்து மேட்டுப்பாளையம்.
அங்கே வந்து ஒரு வீடியோ வந்து செய்திகள் எல்லாத்துலேயும் வந்தது. அதாவது இருக்கிறவங்களுக்கு காசு கொடுக்குற, வந்தவங்களுக்கு காசு கொடுக்குற வீடியோ ஒன்று வந்துச்சு இல்லையா. இப்போது இவங்க சொல்கிற இந்த குற்றச்சாட்டையும் அந்த வீடியோ வெளியானதையும் சேர்த்து வச்சு தானே பார்க்க வேண்டியிருக்கு.
சேர்த்து வச்சு பாருங்க, சேர்த்து வச்சு தான் பார்க்கணும். அப்ப இனிமேலுக்கு வந்து சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டமே கூட்ட மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அவங்க அவங்களுக்கு காசு கொடுக்காம கூட்டம் கூடுதுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. யாரு தான் வந்து நான் காசு கொடுத்து கூட்டுறேன்னு யார் சொல்லுவா சொல்லுங்க? யாராவது தமிழ்நாட்டுல அறுபத்தி மூணு அரசியல் கட்சியில யாராவது ஆமாப்பா நான் காசு கொடுத்தாப்பா கூட்டுறேன், எல்லாரும் காசு கொடுக்காட்டி வரமாட்டாங்கப்பா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆகவே இது யதார்த்தமான உண்மை.
அப்போது அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அது உண்மையா இல்லையான்னு போய் கூட்டத்துல கூட்டத்துல அது எனக்கு தெரியலைங்க.
யதார்த்தம் எல்லா கட்சிகளும் அப்படிதான்ற வகையில் அதிமுகவும் அப்படிதான் அக்செப்ட் பண்ணிக்கலாமா?
கூட்டத்துல பங்கேற்கிறவங்ககிட்ட போய் பேட்டி கேட்டா தான் தெரியும். எப்பா இன்னைக்கு நீ போனியே, காசு வாங்கிட்டு போனியா, சும்மா போனியா, சாப்பாடு போட்டாங்களா, இல்ல உனக்கு வேற வேலை இருந்துச்சு விட்டுட்டு போனியா, இல்ல வேலை வெட்டி இல்லாம நீ போய் அட்டன் பண்ணிட்டு வந்தியா கேளுங்க. ஆகவே சில திரைமறைவு வாழ்க்கை வாழ முடியாது இனிமேலுக்கு.
அப்போ இந்த இடத்துல அப்போ இந்த இடத்துல திமுகவுக்கு கூட்டம் கூடுறத கூட இருநூறு ரூபாய் உடன்பிறப்பு ஊபி இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி அப்போ இனிமேல் வந்து அப்படி சொல்லக்கூடாது.
ஜனநாயகத்துல கூட்டம் கூட்டுறத நம்ம காசு கொடுத்து தான் கூட்டுறாங்கன்னு சொன்னா நாமளும் ஒரு அரசியல் கட்சி தான் நடத்திட்டு இருக்கோம். நம்ம பேர்ல நம்ம இதுல அழுக்கே இல்லை, நாங்க உத்தமர்கள், நாங்கள் நிரபராதி, பார்த்தீங்களா, எங்களுக்காக கூடுற கூட்டம், காசு கொடுக்காம வர்றாங்க அப்படிங்கிறது உங்கள் மேல இருக்கக்கூடிய மரியாதையை அது உயர்த்தி காட்டும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் காசு கொடுத்து தான் கூட்டுறாங்கன்னு சொன்னா எல்லா அரசியல் கட்சியும் தானே சொல்றீங்க.
ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க.
அப்ப நீங்க மட்டும் விதி விலக்கு அப்படித்தான் நம்ம நம்புறோம். அது உண்மையா பொய்யான்றத மக்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும்.
இதனோட சேர்த்து நான் இன்னொரு செய்தியை கோட் பண்ணிக்கிறேன். இது வந்து நக்கீரனில் வெளியான செய்தி. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, என்னுடைய தொகுதி பரப்புரையின் போது மாவட்ட செயலாளர்களிடம் கூட்டத்தை திரட்டும்படி சொன்னேன், அவர்கள் பணமில்லை என்றனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் கூட்டத்தை திரட்ட மாவட்ட செயலாளர்களிடம் என் கையிலிருந்து பணம் கொடுத்தேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் பேசியிருக்கிறாரு அப்படின்னு, அதாவது இது ஒரு ஒப்புதலாகவே சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி நக்கீரனில் வெளியான செய்தி இது.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுங்க. ஆதாரம் போட்டிருக்காங்களா? எந்த மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்களா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கிறார்.
அந்த பத்திரிகை இருங்க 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 நீங்க நீங்க இந்திய நாட்டினுடைய பிரதமரை கூட நீங்க சொல்லலாங்க, ஏன்னா உங்களுக்கு பத்திரிகை சுதந்திரம். ஆனா எந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல என்னைக்கு யாரை பார்த்து அப்படி சொன்னார் சொல்லுங்க.
அந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நடந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் சொன்னார்னு போட்டிருக்காங்க.
அப்ப என்ன ஆதாரம்? நான் கூட சொல்றேன், ஏதோ ஒண்ணு சொல்லிடுறேன், அதுக்கு நீங்க ஆதாரம் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அந்த கூட்டத்துல நக்கீரனுடைய நிருபர்கள் உள்ள சென்றிருந்தாங்களா செல்லலையா? அதுக்கு என்ன ஆதாரம் சொல்லணும்ல சார். மாவட்ட செயலாளர் கூட்டம் நேற்று முந்தானே கூட தான் நடந்துச்சு. அங்க யார் பத்திரிகையாளர் அனுமதிக்கப்பட்டார்களா? இன் கேமரா ப்ரொசீடிங் சார். யாரையுமே அனுமதிப்பதில்லை, எந்த பத்திரிகையாளரும் அனுமதிப்பதில்லை. அப்படின்னா இப்ப ஒருவேளை நீங்க சிறப்பா உள்ள போயிருக்கீங்கன்னா அந்த பத்திரிகையாளர் பேர் என்ன, அவர் பேசுகிற போது எடுத்த புகைப்படம் இருக்கா? காணொலி காட்சி, புகைப்படம், ஏதோ ஒன்று. ஆகவே வெளியிலே வரக்கூடிய செய்திகள் எல்லாம் எதுவுமே எது உண்மை எது பொய்யினே தெரியாத அளவுக்கு இனிமேலுக்கு எதையுமே அங்கீகரிக்கப்பட்ட ஆங்கில நாளிதழ், ஒரு சில தமிழ் நாளிதழ் மட்டும் பார்த்தா தான் அது உண்மை என்று நான் நம்புகிறேன். மற்ற எல்லாம் பொய். அடுத்தவங்களை அவர்களுடைய கருத்தை அல்லது அவர்களுடைய உயரத்தை, வரலாற்றை சிதைக்க அல்லது புதைக்க சில ஏற்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்காக எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆதாரம் இருக்குமே ஆனால் அது நம்ம பதில் சொல்லலாம். இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்லை, ஆரம்பத்திலிருந்து சொன்ன எல்லா விஷயங்களுக்கும் இப்போ செய்திகள் தான் வந்து பொய் சொல்கிறாங்க, ஊடகங்கள் பொய் சொல்கிறாங்க, இல்லை இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கறது இருக்கு இல்லையா?
ஆஹ் உண்மைதானே, உண்மைதானே, உண்மைதானே.
இல்லை இல்லை அதான் இந்த மாதிரி வர்ற குற்றச்சாட்டுகளுக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிற கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கிறல அதை விட்டுருங்க.
ம்
தூய்மை பணியாளர்கள் அந்த போராட்டத்தை எப்படி அவங்க
ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்கன்றது
கையாண்ட விதம் சரியா? ஆனால் அடுத்த நாள் மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு நாலஞ்சு பேர் போய் பார்த்தாங்க. அவங்க எல்லாமே மின்வாரிய ஊழியர்கள், பேரு கூட சொல்லுவேன் நான். ஆனா மின்வாரிய ஊழியர்களை கட்சிக்காரங்களை அழைச்சிட்டு போய் தூய்மை பணியாளர்கள்னு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சரை பார்க்கறாங்கங்க. அது உண்மையா பொய்யா?
நீங்கள் தான் அந்த பேர்கள்லாம் மின்வாரிய ஊழியர் ஊழியர்கள் அதெல்லாம் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்.
ஆமா. அப்போ நீங்க விடுதலை சிறுத்தைகள் இருந்து ரெண்டு பேர், காங்கிரஸிலிருந்து ஒருத்தர், திமுகவிலிருந்து ஒருத்தர், ஜெயக்குமார், செங்குட்டுவன், இப்படி ஒரு அஞ்சு பேர் போய் பார்த்துருக்கிறாங்க. அவங்க எல்லாமே கட்சிக்காரங்க, கட்சியில இருக்கக்கூடிய மின்வாரிய ஊழியர்கள்.
அது முதல்வருக்கு தெரியுமா?
தெரியுமான்னு எனக்கு என்ன தெரியும், பார்த்தவர்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன். அது தெரியும்.
நான் அதை பத்தி எதுவுமே நினைக்கல. ஆனால் ஒரு மின்வாரிய ஊழியர்கள் என்று நீங்க சொல்லாம பாத்தீங்களா, நேற்று நடந்த இதுல வந்து கூட்டத்தில் இது பண்ணியாச்சு, நாங்கள் ஆறு அம்ச கோரிக்கையை அறிவிச்சிருக்கிறோம், அதனால் நன்றி தெரிவிக்க வந்தாங்கன்னு சொன்னா தூய்மை பணியாளர்களை நாட்டினுடைய முதலமைச்சர் இதுவரை பார்க்கவே இல்லை. இப்ப பார்க்காத ஒன்றது, இப்ப இந்த செய்தியை நம்புறதா நிராகரிக்கிறதா, எது உண்மை?
உண்மைத்தன்மை ஆராய வேண்டியிருக்கு.
எல்லா செய்தியும் அப்படித்தான் இருக்குது. மகை மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். ஒரு ஒரு உண்மையை வெளிக்காட்டாம இருப்பதற்கு இன்னொரு போலியை அல்லது தவறான ஒரு செய்தியை இட்டுக்கட்டி திணித்து திரித்து கொண்டு வந்துடுறாங்க. மக்கள் எதை நம்புவாங்க? மழை பெய்யும் போது நம்ம டி நகர்ல, தியாகராய நகர்ல அந்த அரங்கநாதன் சுரங்கப்பாதையில ஃபுல்லா தண்ணி இருக்கு. மே மாசம் அந்த சுரங்கப்பாதையில தண்ணி இருக்குமா? இருக்காது. இப்ப மழை பெஞ்ச ரெண்டு நாள் கழிச்சு என்ன பண்றாங்க பாருங்க, நேத்து பாருங்க அது ஃபுல்லா தண்ணியா இருந்துச்சு, இன்னைக்கு பாருங்க அது வந்து சுத்தமா இருக்குது, தண்ணியை பூரா எடுத்துட்டோன்றாங்க. மே மாசம் எடுத்த போட்டாவை பக்கத்துல வச்சு அங்க தண்ணியே இருந்திருக்காது, அந்த பா பாலை மூடித்தான் கிடக்கும். இப்ப இது எது உண்மை? இப்ப எல்லாமே இது போன்ற ஒரு மூளைச்சலவை, ஒரு தவறான ஒரு செய்தியை சொல்லி ஆஹா சிறப்பான ஆட்சி நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லப்பா.
இல்லை, அப்போது இது செய்திகளையும் செய்தி ஊடகங்களையும் இப்படி நீங்கள் ஒரு சந்தேக பார்வை முன்வைக்கும் பொழுது இந்த பக்கம் எதிர்கட்சி
சந்தேக பார்வை இல்லை, சந்தேகம்தான்.
ஓகே சந்தேகம்தான், எதிர்கட்சி ஆதரவு ஊடகங்கள் சொல்வதும் அப்போ இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம்ல.
நீங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஏ நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் அது கரெக்டு.
நீங்கள் ஆளும் கட்சிக்கு வந்து ஒரு கால் காழ்ப்புணர்ச்சியோட நீங்கள் இந்த இது பண்ணுறீங்க,
அப்போ ஊடகத்தையே நீங்க எதிர்கட்சி ஊடகம் ஆளுங்கட்சி ஊடகம் நம்ம பிரிச்சிட்டோமா? அதுவே தப்பு இல்லையா?
அப்படி இல்லைன்றீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ,
ஆனால் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது ஆளுங்கட்சிக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு அதை ஆளுங்கட்சியாக நினைச்சு அவர்களுக்கு ஆதரவு என்றால்,
அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்தில் அவருடைய அவருடைய நடவடிக்கைகளுக்கு பாராட்டி பேசின ஊடகங்கள் எல்லாம் இந்த மாதிரி தான்.
நான் இன்னைக்கு நடக்கிறதான் சொல்றேன், அன்னைக்கெல்லாம் இப்படி நடக்கலைங்க.
அப்படி இதே ஊடகங்கள் அப்போ அப்படி பேசியிருக்கோம்.
அவரெல்லாம் யாரும் அவரெல்லாம் யாரும் பாராட்டியெல்லாம் பேசல. அவர் பாராட்டி பேசுறது விரும்பாத ஒரு மனிதர். அவருக்கு தெரியும், ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு ஒரே கட்சியில இருந்து ஒரு சாதாரண கிளைக்கழக செயலர் இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆகியிருக்கிறார்னா அவர் எத்தனையை கடந்து வந்திருப்பாரு.
அதே அவர் ஏன் ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதில் முன்வரவே மாட்டிக்கிறார்? இப்போ சசிகலா அவர்கள்லாம் எல்லாரும் ஒன்றுபடணும்னு அவங்க அறிக்கை விடுறாங்க. ஓபிஎஸ் அவர்களும் நான் அதன்படியே நானும் நடக்கிறேன் அப்படின்னு அவரும் இப்போ ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குறாரு. அது அதிமுகவுக்கு பலம் சேர்க்கிற ஒன்று தானே, ஏன் அது எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு வரமாட்டுறாரு?
நான் இப்படி கேட்கிறேன்னு, அந்த வழக்குகள்லாம் போடுறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து, ஏங்க நான் கேஸெல்லாம் போட போறேன், போடவா வேணாமா, எங்களை எல்லாம் செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலை? அதை யாருமே கேட்கவே மாட்டேங்கிறீங்களே. ஏன்? பதினஞ்சு வழக்குகள் போட்டுக்குருவீங்க, பொதுக்குழு நடத்துறதுக்கு முன்னாடி அப்பா பொதுக்குழுலாம் என்னப்பா நீ தான்ப்பா தலைவர் போவா, சரி இப்போ உனக்கு உங்களுக்குன்னு நிறைய இது இருந்ததுன்னா மா பொதுக்குழு உறுப்பினர் இருந்தால் நீங்களே இது பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு சமரச பேச்சுவார்த்தை அன்னைக்கு இல்லையா நடத்திருக்கணும். ஆனால் அன்னைக்கு நீங்கள் நடத்தலையே, உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு நடத்துறீங்க, அவர் ரெண்டு பொதுக்குழுவை கூட்டுறாரு. ஆகவே இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரங்கள். அதனால் நம்மெல்லாம் சா நாளெல்லாம் சாதாரண ஒரு அரசியல், அறத்தின் வழியில் அரசியல் பேச வேண்டும் என்கிற கொள்கையோடு நான்லாம் இருக்கிறவன். ஆகையினால இவங்கெல்லாம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு அதிகாரத்திலிருந்து அதிகாரத்தை சுவைத்து இன்னைக்கு வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். நாம் அறத்தின் வழி பேசுகிறவர்கள், அவங்களுக்கெல்லாம் கோளாறு சொல்லக்கூடிய இடத்துல நான் என்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஆகவே இதெல்லாம் வந்து சேர்க்கிறது யாரு, நீக்கிறது யாரு, யார் கட்சி யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கட்சி தொண்டர்கள் முடிவெடுப்பாங்க.
இல்லை அவ அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு அறிவுரை சொல்கிற பாயிண்ட்டுன்னு வேண்டாம். பட் நம்மளோட ஒரு வியூன்னு ஒன்று இருக்குல்ல, சரி என்ன இருந்தாலும் ஒன்றா இருந்தால் பலமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்குல்ல. அப்போ இந்த இடத்துல தொண்டர்களும் எதிர்பார்க்கிற ஒன்று தான், எல்லாரும் ஒன்றா இருந்தால் பலமாக இருக்கலாமேன்றது தொண்டர்களுடைய வியூவும் தான் அப்படின்னு கருத்தையும் தானே முன்வைக்கிறாங்க அதிமுக தொண்டர்கள்.
எந்த தொண்டர்கள் அப்படி கேட்டாங்க? எண்பத்தஞ்சு மாவட்ட கழக இருக்காங்க, செயலாளர்கள் இருக்கிறாங்க.
ம்.
எத்தனை மாவட்ட கழக செயலாளர்கள் நீங்கள் வந்து அவங்க போங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க? அல்லது நாங்கள் அங்கே போகிறோம், அவர்கள் வலிமையாக இருக்கிறார்கள் அப்படின்னு யார் சொன்னா? இவர்களாகவே ஒரு செய்தியை உருவாக்கி அதை கசிய விட்டு அதை மற்றவர்களை அவர்களுடைய நன்மதிப்பை நற்பெயரை களங்கம் ஏற்படுத்துவதற்கு ஏராளமான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. ஆனால் அவர் அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சசிகலாவுக்கும் ஒரு ஒரு ஆதரவு கூட்டம் அப்படிங்கிறது ஒரு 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 ஓட் பேங்க் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? கடந்த எலெக்ஷனில் ஓபிஎஸ் அவர்கள் வாங்கின வாக்குகள்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட முடியுமா? இப்போ அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப், அவரால் ஜெயிக்க முடியாது, ஆனால் ஒரு ஒரு சரிவை ஏற்படுத்த முடியுன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இப்போ அவர் சேர்த்துக்கிறதன் மூலமாக அது அந்த சரிவு இல்லாமல் போகும்ல?
நிறைய தவறுகள் எல்லாரும் செய்யறதான். இன்னொருத்தருக்கு சரிவை ஏற்படுத்துவதுதான் உங்களுக்கு வளர்ச்சியை தருமா?
கிடையாது.
அப்புறம் அவரை எதிர்கொள்ள முடியவில்லை, அவர் மீது வழக்கு போடாமல் உங்களால் நீட்டிக்க முடியவில்லை, தனி கட்சி ஆரம்பிச்சு எதிர்த்து வெற்றி பெறவும் முடியவில்லை அப்படின்னா, இல்ல நாங்க நினைச்சா அவரை நாங்க சரிச்சிருவோம், ஆட்சிக்கு வரவிடாம கெடுத்துருவோம், இது என்ன ஒரு எதிர்மறையான அரசியல்? நீச்சல் பழக போகக்கூடியவர்கள் கல்லை கட்டிக்கிட்டு நீச்சல் பழக முடியுமா? கல்லை மேலே கட்டிக்கிட்டு கயத்தை வச்சு கட்டிக்கிட்டு நீச்சல் அடிக்க முடியுமா? அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கல்லை கட்டி கொண்டு நீச்சல் அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் மூழ்கி கொண்டே போகின்றார்கள். ஏன் இப்போ ஒரு கூட்டம் அறிவிச்சாங்களே, ஏன் அதை ரத்து பண்ணார் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள்? ஏன் ரத்து பண்ணாங்க
அது தொடர்பாக இன்னைக்கு நாளிதழில் வந்த ஒரு செய்தி, ஓபிஎஸ் கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் சரணாகதி அடைய முடிவு செய்திருக்கிறார்கள்ன்றலாம் செய்தி வந்தது. அது நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார்? அது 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 வந்து சில பேர் சார் நடக்கிறத போடலாம், நடக்காததை போடலாம், அனுமானத்தை போடலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் அப்படி அவர்களை அங்கே சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, திமுகவுக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, பிற கட்சிக்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதில்லை.
அதுக்கு தான் ஓபிஎஸ்ஏ பதில் கொடுத்திருந்தாரு, நான் அம்மாவால் வளர்க்கப்பட்டவன், நான் எப்படி அது திமுகவுக்கு போவேன் அப்படின்னு தான் கேட்குறாருல அவர். இது தொடர்பான கேள்வி லாஸ்ட்டாக முதல்வரெல்லாம் சந்திச்சாரு.
அப்ப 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 திரு டிடிவி தினகரன், திரு எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலாமா, இவங்கெல்லாம் யாரால் வளர்க்கப்பட்டவர்?
அம்மாவால் தான்.
அப்புறம் அவங்கெல்லாம் போய் தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பார்த்தாங்களா? காலையில வந்து நடைபயணத்தின் போது போய் பார்த்தாங்களா? ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் நடைபயணம் போகிற போது அதே இடத்தில் நீங்கள் தொடர்ந்து நடைபயணம் போனீங்களா? ஏன் ஒரு நாள் மட்டும் திடீரென்று? சரி, அன்னைக்கு இரவே மாலையே இரண்டு இரண்டு முறை சந்திக்கிறீங்களே, என்ன நோக்கம்? உங்களையும் அம்மா தான் வளர்த்து விட்டாங்க.
இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டா நம்மளுக்கான அதிகாரம் போயிடும்னு பயப்படுறாரா எடப்பாடி பழனிசாமி?
காலங்கள் மாத்திக்கிட்டே இருக்கும் சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப நினைச்சோமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்படி இப்படி வருவாருன்னு, அல்லது ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இறந்ததற்கு பிறகு ஒரு முப்பது அமைச்சர்ல அவர் ஒரு அமைச்சர், அவ்வளவுதானே. எடப்பாடி பழனிசாமி என்றால் நாடு முழுக்க தெரிந்த பரிச்சயமான ஒரு முகமா இல்லையே. ஆனால் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த திரு ஓ பி எஸ் அவர்களால் அந்த கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர இயலவில்லை, முடியவில்லை, முயற்சிக்கவில்லை. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாரு, வெற்றி பெறாரு. நம்ம ஒரு பொதுக்கூட்டத்தையே கூட்ட முடியலையே, பொதுக்குழுவே கூட்ட முடியலையே. இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா சிரமங்கள், கஷ்டம் என்பதை தாண்டி அரசியல்ல கஷ்டம்தான் வாழ்க்கை, எல்லா சிரமங்களையும் ஒருவர் தாங்கிக் கொள்வார். ஆனால் கட்சியை மட்டும் மூன்று பேருக்கு பங்கிட வேண்டும் என்றால் அந்த கட்சி என்னவாய் போய் முடியும்? ஆக ஒற்றை தலைமை வந்தது சரிதான்.
ஆனால் இங்கே பாஜக கூட்டணிங்கிறது சுமையாக இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா நீங்கள்?
திமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் சுமதான், இருந்தாலும் கீழே இறக்கி வச்சுறாங்களா? இயேசுநாதருடைய சிலுவை நூத்தி பத்து கிலோ.
ஆமாம், அவங்க என்ன இருந்தாலும் அவங்க இறக்கி வைக்காமல் சுமந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால அந்த கேள்வி பெருசாக எழவே இல்லை. ஆனால் இப்போ அதிமுக இப்போ திடீர்னு இறக்கி வச்சுது, அவங்க இங்கே இப்போ இருப்பவர்களே தான் சுமைன்னு சொன்னாங்க. இப்போ திரும்பவும் அவங்க அந்த சுமையை தூக்கி தான் தோளில் சுமந்துக்கிட்டாங்க. அதன் மூலமாக நெகட்டிவ் இம்பேக்ட் தான் ஏற்பட்டிருக்கு ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டா.
அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் கட்சி ஒன்றும் வந்து கணவன் மனைவி போல குடும்பம் நடத்துறது கிடையாது.
ம்
தேர்தலுக்காக ஒரு கூட்டணி, அவ்வளவுதான். அது தேசிய கட்சி, இது மாநில கட்சி
அதான் அதுவே தோல்விக்கு வழிவகுக்கும்னா இப்போ எப்படி?
அப்படின்னு நீங்க ஒரு பிம்பத்தை கட்ட வச்சு விடுங்க. இதே மாதிரி தானே தேசிய கட்சி மாநில கட்சி திமுகவுக்கு மட்டும் எப்படி வெற்றியை கொடுக்குது சொல்லுங்க?
இல்லை, அப்போ இருந்த அரசியல் சூழலும் இப்போ இருக்க அரசியல் சூழலும் வேற.
அது மாதிரி தான் மாறும், அவ்வளவுதான்.
ம்
எல்லாருக்கும் மாற்றம் ஏற்படும்.
அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டணி தொடர்பாக பேசும் பொழுதெல்லாம் ஒரு முறை கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்ன்ற அந்த வார்த்தையை உதிர்க்கவே மாட்டேங்கிறாரு.
தவறு, மன்னிக்கவும். நெறியாளர் நெறியாளர் கேட்ட கேள்வி தவறு. முதல் முறை அவர் சொன்னதே, அப்புறம் ஒரு முறை கூட இல்லை.
இல்லை இல்லை அதான் அதை தவிர்த்து தான் சொல்றேன்.
நீங்க
இல்லை இல்லை முதல் முறை சொன்னாரு, அதற்கப்புறம் வர இப்போ நிறைய பேட்டிகள் கொடுத்தாரு.
முதல் முறை சொல்லுவதுதான் வெற்றியை தரும். நீங்க ஒவ்வொரு முறையும் பேசிட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் உங்க உள்மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு அர்த்தம். என்னப்பா அன்னைக்கு ஒன்று சொன்னாரு, இன்னைக்கு ஒன்று சொன்னாரு, அப்ப நாளைக்கு ஒன்று சொல்லுவாரோ, இப்படித்தான் அவங்க அந்த கேள்விக்கு நாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி.
ம்.
எடப்பாடி பழனிசாமி உறுதியாக வெற்றி பெறுவார், அவருடைய வியூகம் வெற்றி பெறும். இவங்கெல்லாம் சும்மா சாதாரணமாக அப்படி இப்படி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நிறைய அவமானப்பட அவமானப்பட துன்பத்தை ஏற்றுக்கொள்ள ஏற்று ஏற்றுக்கொள்ள தான் ஒரு பக்குவம் ஏற்படும்.
ம்.
அது மாதிரி தான் இன்னைக்கு அதிமுக களத்தில் நிற்கிறது. மக்களுடன் கூட்டணி. உண்மையிலேயே மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சியை அகற்றணும், எந்த ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்றணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்கன்றதான் நான் பெரும்பாலான செய்திகளை நான் கேட்கிறேன்.
திமுக ஆட்சி.
தேநீர் கடையில் பார்க்குறேன், ஆட்டோ ஓட்டுநரிடம் கேட்குறோம், ஒரு பூக்கார அம்மா கிட்ட பேசுகிற போது என்னப்பா இந்த ஆட்சியில் என்னப்பா ஒன்றும் விலைவாசியெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
இந்த நிலைமை தான் எல்லா இடத்துலிருந்து வருகிறது.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி.